ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா சுரக்காய் கடையல் தான் செய்ய போகிறோம். இது சப்பாத்தி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக காரசாரமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். இது சுரக்காய் ஒரு சுரக்காய் எடுத்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தோலெலாம் சீவிட்டு ஒரு சுரக்காய் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து குக்கரில் மாற்றிடலாம். நல்லா வாஷ் பண்ணி கழுவியெல்லாம் வச்சுருக்கேன். குக்கரில் மாற்றிட்டு ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம் இதோட. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இது வந்து இங்கே வந்து கற்றுக்கிட்டது தான். நான் இங்கே நிறைய பேர் செஞ்சுருக்காங்க, அதை வந்து இங்கே வந்து கற்றுக்கிட்டது தான் இது. இப்போ மசாலா மஞ்சத்தூள், சாம்பார் தூள் அரை ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மிளகாத்தூள், நம்ம எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக கரம் மசாலா சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக கரம் மசாலா மட்டும். தேவையான அளவு உப்பு, கம்மியாக சேர்த்துக்குங்க உப்பு. தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வந்து தண்ணியை ஊற்றிக்கலாம். இது சுரக்காய் தண்ணி ஊறும், கம்மியாக சேர்த்துட்டா போதும். இந்த அளவுக்கு தண்ணி போதும். இதிலே தண்ணி நல்லா சுரக்காய் தண்ணி நல்லா வே வேக வேக நல்லா ஊறி வந்துடும். இதை வந்து குக்கர் மூடி போட்டு நான் விசில் போட்டு ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டு நல்லா எடுத்துக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு விசில் போல் வந்துருச்சு. இப்போ குக்கர் தானாக ரிலீஸ் ஆகிட்டு இப்போ பார்க்கையில பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி கிடஞ்சி எடுக்கணும், மத்தில் வச்சு கிடஞ்சி எடுக்கணும். தண்ணியை வடிச்சுக்கலாம். பாருங்கள் தண்ணி எவ்வளோ கம்மியாக தான் ஊற்றுறேன், எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். சொரக்காய் நல்லா வெந்திருக்கு. இது வந்து கிடஞ்சி எடுத்துக்கணும். நம்ம மற்ற வச்சு கிடஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்ட்டு. சொரக்காய் நல்லா கிடஞ்சிட்டாங்க பாருங்கள். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா கிடஞ்சி வச்சுருக்கேன் நான். தண்ணி வடித்து கீழே ஊற்றக்கூடாது, இதில் தான் சேர்த்துக்கணும். பாருங்கள் இந்த அளவுக்கு நான் கிடஞ்சி வச்சுருக்கேன். இது வந்து தாளிச்சிடலாம். இப்போது தாளிக்க வேறு எதுவுமே கிடையாது, வெங்காயம் மட்டும்தான். நான் தண்ணி இருக்கிறத பார்க்காம எண்ணெயை ஊற்றிட்டேன். எண்ணெய் எண்ணெய் சட்டி சூடாக சூடாகிறதுல எண்ணெயை ஊற்றிட்டேன். அது என்ன ஆயிடுச்சுன்னா வெடித்து கையெல்லாம் தெரித்து மூஞ்செல்லாம் தெரிச்சிருச்சு. அந்தளவுக்கு டப்பு டப்புன்னு வெடிச்சிருச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கடுகு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஒன்றாவே போட்டேன். ஏன்னா இதை ஃபுல்லாக தெரித்து ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் வெறும் எண்ணெயாக தான் தெரிச்சிருச்சு. அதனால் ரெண்டையும் ஒன்றாவே போட்டாச்சு. வெங்காய வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஒன்றாவே நான் போட்டேன். ஒரே ஒரு வரமிளகா மட்டும் சேர்த்துருக்கேன் ஃப்ளேவருக்கு. கொஞ்சம் ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துட்டு வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது மாதிரி என்றைக்கும் ஆனதே கிடையாது. இப்போ தான் இந்த ஃபஸ்ட் டைம் இப்படி ஆயிடுச்சு. நான் பார்க்காமே அவசரத்தில் ஊற்றிருக்கேன். தண்ணி இருக்கிறத பார்க்காம எண்ணெய் ஊற்றிட்டேன், அது ஃபுல்லாக தெரிச்சிருச்சு. சரி பரவாயில்ல, இது ஒரு அனுபவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அவங்க சொன்னது போல் சில்வர் பாத்திரம் அடி பிடிக்குது, லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி தான் தெரியுது. அது சிம்மில் வச்சு இதை செஞ்சால் மட்டும் தான் செய்ய முடியும். அவசரத்துக்குலாம் இதை செய்யவே முடியாது. சிம்மில் சிம்மிலேயே வச்சா தான் அது அடி பிடிக்காமல் நல்லாயிருக்கும். நம்ம இதை ஃபுல்லாக வச்சோம்னா அதெல்லாம் அடி பிடிச்சி ஒரு மாதிரி ஆயிடுது, காந்தி போன மட்டும் ஆயிடுது. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கிடஞ்சி வச்சுக்க சொரக்காவாக சேர்த்துக்கலாம். இதில் பருப்பு கூட போட்டுக்கலாம். பருப்புனா துவரம் பருப்பு போடலாம், அப்புறம் வந்து பாசி பருப்பு போடலாம். அது போட்டு கூட கடையலாம். சும்மா எதையுமே போடாமல் சொரக்காய் மட்டும் கடைஞ்சா இது நல்லா தான் இருக்கும். இது முன்னாடி நான் வந்து பாசி பருப்பு போட்டு தான் நான் கடைஞ்சேன். இப்போ வந்து சும்மாவே கடைஞ்சிடலாம். இங்கே இது மட்டும் தான் செய்கிறாங்க. இது வந்து வேறு ஏதோ பேர் சொன்னாங்க, மறந்துட்டேன் நான் இங்கே உள்ள பேர். இதெல்லாம் ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக சாப்பாடு, சப்பாத்தி, தோசை, பூரி கூட இது நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், காரமாக இருக்கும். நல்லா நமக்கு எவ்வளோ காரம் போடுறோமோ அந்தளவுக்கு காரமாக தான் இருக்கும். பாக்கையில் சூப்பராக இருக்குது. சொரக்கானே கண்டுபிடிக்க முடியாது யாராலையுமே. நீங்கள் கொடுத்தீங்கன்னா சொரக்காவா அப்படின்னு அவங்க கேட்டு தான் நம்ம தெரிஞ்சுக்குவாங்க. மற்றபடி அவங்களாம் சாப்பிட சொன்னால் சொரக்கான்னு கண்டே பிடிக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சொரக்கா மாதிரி நம்ம கடைஞ்சிட்டோம்னா அதெல்லாம் சொரக்கா மாதிரியே தெரியாது. நல்லா கொதிச்சு வருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வந்தால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ஜூஸ் போட போகிறேன். முலாம்பழம் நேற்று தான் சொன்னால் முலாம்பழமே எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு வர வழியிலே இருந்துச்சு, சரி வாங்கிட்டு வந்தாச்சு. வாழைப்பழமும் அது வாங்கிட்டு வந்தாச்சு. முலாம்பழமும் இது வந்து ரெண்டு மூணு கிலோ வந்துச்சு. மூணு கிலோ வந்து எழுபது ரூபாய் என்னமோ. இது வந்து ஒன்றே ஒன்று காய், இப்போ ரெண்டுமே நல்லா பழம். இது வந்து வீட்டுக்குள்ளே வைக்கும் போது இந்த விலாங்கா ஸ்மெல் வரும்ல, அது மட்டும் வீடு ஃபுல்லாக அந்த ஸ்மெல் தான் அடிச்சிச்சு. ஒன்று மட்டும் எடுத்து நான் ஜூஸ் போட்டேன் அன்றைக்கி. நான் சாப்பிடவே மாட்டேன்னு சொன்னேன், ஆனால் நான் சாப்பிடல. கொஞ்சம் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தா வெள்ளரிக்காய் ஜூஸ் இருக்கும்ல, வெள்ளரிக்காய் ஜூஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெள்ளரிப்பழம் ஜூஸ் மட்டுமே தான் இருந்துச்சு. கொஞ்சம் குடிச்சிட்டேன் நான். கொஞ்சம் நன்னாரி சேர்த்து நான் குடித்தேன். சர்க்கரையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன் நான். சுகர் நீ கம்மியாக தான் சேர்த்துக்கிட்டேன். தோல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா சீவிக்கணும் நம்ம. இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் நான் வீட்டில் இதுதான் ட்ரை பண்ணுறேன். கடையில் ஒரே ஒரு டைம் சொன்னால் ஒரு அக்கா செஞ்சு க சாப்பிட்டேன். அதை வந்து கரண்டியில் ஸ்பூனாலேயே மசிச்சு அதை சர்க்கரை போட்டு கொடுத்தாங்க சாப்பிட சொல்லி. நான் தோல் ரொம்ப ரஃப்பாக இருக்கும்னு நினச்சேன், நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. விலாங்கா மட்டும் இருக்கும்னு நினச்சேன் பார்க்கையில், ஆனால் விலாங்கா மாட்டெலாம் அது கிடையாது, சாஃப்டாக தான் இருக்குது. தோல்லாம் நல்லா சாஃப்டாக தான் இருந்துச்சு. தோல்லாம் நல்லா சீவிட்டு உள்ளே வந்து விதை இருக்கும். வெள்ளரிக்காய் விதை, வெள்ளரி பழம் விதை இருக்கும்ல, அதே மாதிரி தான் இதுலேயும் விதை இருக்கும். தோலை சீவுறதுக்கு நான் ஜாலியாக இருந்துச்சா, நல்லா இருந்துச்சு. தோலை சீவி சீவுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு நல்லா. தோல்லாம் நல்லா சீவியாச்சு. இப்போ ரெண்டாக கட் பண்ணிட்டு உள்ளே உள்ள விதையை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வெள்ளரி ப பழத்தில் எப்படி விதை இருக்குமோ அதே மாதிரி தான் இதுலேயும் விதை இருக்கும். இது கூட முளைக்கப்பட்டால் கூட முளைக்கும் நம்ம வீட்டில்.
விதையெல்லாம் எடுத்துகிட்டு இது கட் பண்ணும்போது நல்லா அழகாக கட் பண்ணேன். அது வீடியோ எடுக்காமல் ஆஃப் பண்ணிவிட்டு வீடியோ கட் பண்ணுற வீடியோ எடுத்தேன். ஐயோ ஆஃப் பண்ணிட்டோமா, அதுக்கப்புறம் வீடியோ ஓடவே இல்லை. ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்த பாட்டுக்கும் கட் பண்ணிகிட்ருக்கேன். அது ஒரு மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸ் ஒரு மாதிரி கட் பண்ணால் தான் நல்லா இருந்துச்சு. அது கட் பண்ணுறதுக்கு எல்லாம் ஃபுல்லாக விதையெல்லாம் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணிட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்ஸி சாரில் சேர்த்துக்கலாம். ஜூஸ் கப்பு வந்து மிக்சியில் ஜூஸ் அடிப்போம்ல, அந்த இது வந்து நான் எங்கேயே போட்டுட்டேன். அதெல்லாம் இதிலே தான் எல்லாத்தையும் நான் அடிச்சுக்கிறேன். சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணுறதுல கொஞ்சம் பெருசு பெருசாக பார்த்தா அடிச்சிடும். ஏன்னா இது வந்து ரொம்ப சாஃப்டாக தானே இருக்குது, சீக்கிரம் அரைஞ்சிரும் அரைச்சிரும். இது வந்து சர்க்கரை போடாமல் நான் அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் மறந்துட்டு அப்புறம் மறு திருப்பியும் அடிச்சுட்டு வந்து சர்க்கரை போட்டேன். ஒரு மூணு நாலு ஸ்பூன் போல் நான் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் நன்னாரியும் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் சர்க்கரை சேர்க்கல. அதுக்கப்புறம் என்னோட யோசனை வந்து சரி சர்க்கரையும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கரை சேர்த்துட்டேன். ஒரு மூணு நாலு ஸ்பூன் நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். அதையும் இன்னொரு டைம் நல்லா அடிச்சுட்டு வந்துட்டு ஐஸ் டியூப் போட்டுட்டேன். இது எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. எப்படியே ஒரு அஞ்சு பீப் போட்டுட்டு அதை ஊற்றி குடித்தா நல்லா ஒரு கலக்கு கலக்கி குடித்தா அது நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஜில்லுன்னு. அது வந்து வெள்ளரி பழம் ஜூஸ் மட்டுமே தான் இருந்துச்சு. வெள்ளரி பழம் ஏற்கனவே யாராச்சும் சாப்பிட்டு தான் அந்த டேஸ்ட்டு அது தெரிஞ்சிச்சு. ஆனால் வெள்ளரி பழம் நிறையா சாப்பிடுவேன். இப்போ சீசன் இப்போ தான் வந்திருக்கு. ஆனால் அதிக ரேட்டு சொல்கிறாங்க. ஒரு பழமே எப்படி நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா அப்படி சொல்கிறாங்க. சின்னோண்டாக தான் இருக்குது, அது அவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்க. சின்ன கொஞ்சம் நாளாக ஆனிச்சுன்னா கம்மியாயிரும். அதனால கண்ணா நான் வாங்கலை, வெள்ளரி பழம் வாங்கலை. ஒரு ரெண்டு கப்புக்கு போல் வந்துருந்துச்சு. ஒரே பழம் ரெண்டு கப்புக்கு வந்துருந்துச்சு பாருங்கள். இப்போ சீசன்னால் எந்த சீசன் கிடைக்குதோ அது மட்டும் தான் நான் பிடிக்காதுன்னு உங்கள்கிட்ட சொன்னேன். சரி ஒரு டைம் ட்ரை பண்ணலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரே ஒரு டைம் தான் சாப்பிட்டேன்னு உங்கள்கிட்ட சொன்னேன். சரி ட்ரை பண்ணலாம் பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு. வெள்ளரி பழம் மட்டுமே தான் இருந்துச்சு, வேறு எந்த டேஸ்ட்டுன்னு எனக்கு தெரியல. நான் அந்த பழம் சாப்பிட்டா தான் அதே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரிலாம் நிறையா ஜூஸு இது மாதிரிலாம் ஜில்லுன்னு எல்லாத்தையும் சாப்பிடுங்க. ஐஸ்கிரீம் இது மாதிரிலாம் சாப்பிட்டா நல்லது. அதே வீட்டில் வெளில வாங்கிறத வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா நமக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். நம்மளே செஞ்சு சாப்பிட்றோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு அது மாதிரி தான், நானே செஞ்சு சாப்பிட்றதுனால சமையலோட இந்த மாதிரி ஜூஸ் இது மாதிரிலாம் நான் ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படுவேன், நம்மளே செஞ்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சொரக்காய் கடையிலும் ஜூஸும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.